முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருக்கின்றன.
යන්න කිව්වා අපි යනවා. දේශපාලන අතාරින්නේ නෑ.
இதுதான் இன்று இலங்கையில் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்குவது தொடர்பான சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இந்த சிறப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கம் தொடர்பான சட்டம் மூலம் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பிற்கு எந்த விதத்திலும் முரணானது அல்ல என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதே போன்று சாதாரண பெரும்பான்மை மூலமாக அதனை சட்டமாக்க முடியும் என்றும் கூட அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பு கடந்த 9ஆம் திகதி சபாநாயகரால் பாராளுமன்றத்தில் வாசிக்கப்பட்டு பின்னர் கடந்த 10ஆம் திகதி அந்த சட்டம் மூலம் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதற்கு பின்னர் வாக்களிப்பு இடம்பெற்றது. அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக 151 பேர் வாக்களித்திருந்தார்கள். அதே போன்று ஒரே ஒரு நபர் அந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தார். சாமர சம்பத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் மாத்திரமே அந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தார். எதிரணியை பொறுத்தவரையில் அந்த சந்தர்ப்பத்தில் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி, அதே போன்று பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் அன்றைய தருணத்தில் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அந்த வாக்களிப்பில் கலந்து கொண்டிருந்தார். சட்டமூலத்துக்கு ஆதரவாக அவர் வாக்களித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கம் தொடர்பான சட்டம் மூலம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து நேற்றைய தினத்திலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் தங்களுடைய இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தார்கள். ஆனாலும் கூட இந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய வெளியேற்றம் தான் இன்று பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. நேற்றைய தினத்தில் அவர் விஜயராம இல்லத்திலிருந்து வெளியே செல்லும் போது அவருடைய ஆதரவாளர்கள் அங்கு கூடியிருந்தார்கள். அவருக்காக அவர்கள் குரல் கொடுத்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிகுந்த சனக்கூட்டத்துக்கு மத்தியில் அங்கிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருடைய பாரியார் சிராந்தி ராஜபக்ச ஆகியோர் அங்கிருந்து வெளியேறியிருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளை பொறுத்தவரையில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகிய ஐவரே தற்போது உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கே இந்த சிறப்புரிமையின் அடிப்படையில் பல்வேறு வசதி வாய்ப்புகள் கடந்த காலங்களில் கிடைத்து வந்தன. அதன் அடிப்படையில் கடந்த 2024ஆம் ஆண்டு மாத்திரம் இந்த 5 முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதியான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு 1,16,66,348 ரூபாவும், மஹிந்த ராஜபக்சவுக்கு 5,46,52,990 ரூபாவும், மைத்ரிபால சிறிசேனவுக்கு 1,50,72,450 ரூபாவும், அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவுக்கு 1,02,22,088 ரூபாவும், முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவுக்கு 34,92,039 ரூபாவும் செலவிடப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செலவினங்களை பார்க்கின்ற பொழுது அதிலே முக்கியமான ஒரு விடயம் தென்படுகின்றது. 5 முன்னாள் ஜனாதிபதிகளில் மஹிந்த ராஜபக்சவுக்கே கடந்த வருடம் அதிகமாக செலவிடப்பட்டிருக்கின்றது என்பது இந்த தரவுகளினூடாக திட்ட தெளிவாக தென்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட 5.5 கோடி ரூபாய் கடந்த வருடம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகிய 4 முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஒட்டுமொத்த செலவினங்கள் இந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு செலவிடப்பட்ட செலவினத்தை விட குறைவாகவே இருக்கின்றது என்பது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது. அதிலும் இந்த ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வெறுமனே 35 லட்சம் ரூபாய் மாத்திரமே கடந்த வருடத்தில் செலவிடப்பட்டிருக்கின்றது என்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அதே போன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இது போன்று இன்னும் ஏராளமான சலுகைகள் வழங்கப்பட்டன. அந்த சலுகைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு பணியாற்றுவதற்காகவே ஏராளமானோர் அங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 9 மருத்துவர்கள், 8 சாரதிகள், 16 சமயக்காரர்கள் அடங்கலாக ஒட்டுமொத்தமாக 111 பேர் அவருக்கு பணியாற்றுவதற்காக நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு 60க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படியாக மிக பெருமளவிலான நிதி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவிடப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டதன் விளைவாக எதிர்வரும் காலங்களிலிருந்து வருடத்திற்கு 10 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு லாபமாக கிடைக்கப் போகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கப்படும் என்ற விடயத்தை கடந்த காலங்களில் அனுரகுமார திசாநாயக்க அதிகமாக மேடைகளில் பேசியிருந்தார். அதே போன்று அதை தற்போது அவர் நிறைவேற்றி காட்டிருக்கின்றார்.
අපි ඇමතිවරුන්ට මන්ත්‍රීවරුන්ට ආරක්ෂාව දෙන්නේ නෑ. ජනාධිපතිවරු මෙහෙම කරනවා. ඇමතිවරු මෙහෙම කරනවා. හිටපු ජනාධිපතිවරුන්ට චුට්ටක් කරන්නකෝ. ඒතර කියනවා පලි ගන්නවා. පලි ගැනීමක් නෙමෙයි, මේ යහපත් දේශපාලන සංස්කෘතිය. ඔබ හිතන්න විජේරාමේ කොළඹ 7 ජෝඩුවට ගෙයක් වෙන් කරලා තියෙනවා. වර්ග අඩි 30,500යි. අක්කරයයි පර්චස් 13 ඉඩම සාධාරණ. මිලියන 700 ගණනක් වියදම් කරලා තියෙන ප්‍රතිසංස්කරණය කරන්න. එක තට්ටුවයි තියෙන ලිෆ්ට් එක හයි කරලා තියෙනවා. මිලියන 20 ගණනකට ජෙනරේටරයක් තියන් ඉන්නවා. මෙහෙම ජනතාවගේ සල්ලි සාධාරණ නෑනේ.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார கூறிய போது பெரிதாக முன்னாள் ஜனாதிபதிகள் எவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதியான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தமக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை தேவையில்லை என்று கூட தெரிவித்திருந்தார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ச தரப்பு சற்று வித்தியாசமாக நடந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது முடிந்தால் விஜயராம இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றுங்கள் என்று சவால் விடுக்கப்பட்டது. அதற்கு பின்னர் உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்புமாறும் கூட அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இப்படியான நிலைமைகளுக்கு மத்தியில் இவை எதனையும் செய்யாமல் ஒரு சட்ட மூலத்தை பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து அதை நிறைவேற்றி தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமையை இந்த அரசாங்கம் நீக்கியிருக்கிறது. எவ்வாறான சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இப்போது பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக வழங்கப்பட்ட இல்லம் அல்லது அந்த இல்லத்துக்கான வாடகை கொடுப்பனவு என்பன நீக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அவர்களுக்கு வழங்கப்பட்ட செயலாளர்களுக்கான கொடுப்பனவு தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. எரிபொருளுக்கான கொடுப்பனவு நீக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாரியாருக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியமும் தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனிவரும் காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வூதியம் மாத்திரமே கிடைக்கும் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கப்பட்ட விடயமானது இன்று சமூகத்தில் எப்படி பேசப்படுகின்றது என்றால், ஏதோ மஹிந்த ராஜபக்சவினுடைய சிறப்புரிமை மாத்திரமே நீக்கப்பட்டது போன்ற ஒரு பிம்பம் தற்போது சமூகத்தில் எழுந்திருக்கிறது. அதை நேற்றைய தினத்தில் விஜயராம இல்லத்துக்கு வருகை தந்திருந்த அவருடைய ஆதரவாளர்கள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இதை வைத்து மஹிந்த தரப்பு இனிவரும் காலங்களில் அரசியல் செய்யலாம் என்று கூட சொல்லப்படுகின்றது. எனவே இந்த சிறப்புரிமை நீக்கமானது மஹிந்த ராஜபக்சவினுடைய எதிர்கால அரசியலுக்கு முதலீடாக அமையுமா, அதுவே அவர்களுக்கு பாதகமாக அமையுமா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எப்படியோ இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் ஓய்வூதியம் மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கிடைக்கப் போகிறது. இது போன்ற மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.